எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை தொடர்பாக இபிஎஸ்-ன் கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து தெரிவித்திருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைகிறார். ஷெர்லி, எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை தொடர்பாக இபிஎஸ் முன்வைத்த கோரிக்கைகள் தொடர்பாகவும் சபாநாயகர் இதுவரை அதற்காக சொல்லிய விளக்கங்கள் தொடர்பாகவும் தற்பொழுது முதலமைச்சர் சட்டப்பேரவையில் பேசியிருப்பது தொடர்பாகவும் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சட்டப்பேரவையில் நேரமில்லா நேரத்தில் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி துணைத் தலைவரின் இருக்கை விவகாரம் குறித்து ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அப்போது பேசிய அவர், எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை விவகாரம் தொடர்பாக நான்கு முறை சபாநாயகரை சந்தித்து கடிதம் கொடுத்திருப்பதாகவும் பல முறை நேரிலும் வலியுறுத்தி இருக்கிறோம் என்றும், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் இருக்கைக்கு அருகிலேயே துணைத் தலைவர் உதயகுமாருக்கு இருக்கை ஒதுக்க வேண்டும், அதுவே மரபு என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். அப்போது குறுக்கிட்டு பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஆர் பி உதயகுமாருக்கு இருக்கை ஒதுக்கீடு செய்து தருவது தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் பேரவையில் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார். இருப்பினும் சபாநாயகர் கடந்த முறை சபாநாயகராக இருந்த இருந்தவர் கூறிய கருத்துக்களை காரணம் காட்டி இம்முறை சபாநாயகர் அதை மறுத்து வருவதையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டார். எனவே எதிர்க்கட்சி தலைவர் கோரிக்கையை மறுபரிசீலனை செய்து ஆவணம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உரிமையோடு சபாநாயகரை கேட்டுக் கொள்வதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்போது வலியுறுத்தினார். இதனை அடுத்து தொடர்ந்து பேசிய சபாநாயகர், முதலமைச்சரின் கோரிக்கையை ஏற்று எதிர்க்கட்சி தலைவரின் கோரிக்கை மறுபரிசீலனை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அப்போது உறுதியளித்தார். குறிப்பாக எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை தொடர்பாக பலமுறை எதிர்க்கட்சி துணை தலைவர் இருக்கை தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பலமுறை கோரிக்கை வைக்கப்பட்ட நிலையில் தற்போது முதலமைச்சர் எழுந்து அவரது கோரிக்கையை மறுக்க வேண்டும் என்று சபாநாயகருக்கு வலியுறுத்தினார்.
விவரங்களுக்கு.